கபரில் அடங்கப்பட்ட மனிதர்களை நாம் சந்திக்க சென்றால், கபர் ஜியாரத் என்பது முஸ்லிம்களுடைய கபரை மட்டும் சந்திக்க வேண்டும் என்பார் அல்ல. இந்த ஹதீஸிலிருந்தே தெரிகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். யா அல்லாஹ், எனது தாய்க்காக வேண்டி பிரார்த்தனை செய்ய எனக்கு அனுமதி கொடு யா அல்லாஹ். அனுமதி மறுக்கப்படுகிறது. இணை வைத்து மரணித்து போன தாயாருக்கோ, நிராகரித்த மக்களுக்கோ, இணை வைத்து மரணித்து போன மக்களுக்கோ யாரும் யாருக்காக வேண்டியும் பிரார்த்தனை செய்யக்கூடாது, தடுக்கப்பட்டு விட்டது. அல்லாஹ் எனது தாயின் மண்ணறையை சந்திக்க அனுமதி கொடுத்தான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தாய் தந்தை இறை நிராகரிப்பில் மரணித்த காரணத்தினால் நரகத்திலே இருக்கிறார்கள். இப்படி சொன்னவுடன் சுன்னத்துவல் ஜமாத்தை சார்ந்த மூத்த மூத்த அறிஞர்கள் எல்லாம் பொதுமக்களை எப்படி திசை திருப்புகிறார்கள் தெரியுமா? இவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதிக்க தெரியாதவர்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய தாயும் தந்தையும் நரகத்தில் உண்டு என்று துணிச்சலாக பேசக்கூடியவர்கள் என்று நம்மை பார்த்து சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய தாயும் தந்தையும் முஸ்லீமாக இருந்தால் நாம் காஃபிர் என்று சொல்கிற அதிகாரம் நமக்கு உண்டா? அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு முஸ்லீமை காஃபிர் என்று சொல்லுகிற அதிகாரம் நமக்கு இல்லை. ஒரு காஃபிரை முஸ்லீம் என்று சொல்லுகிற அதிகாரமும் நமக்கு கிடையாது. நான் கேட்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தாயும் தந்தையும் காஃபிர் என்று சொன்னவுடன் இவ்வளவு பதட்டப்படுகிறார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தந்தை யாரு? ஆசர். எல்லா மேடைகளிலும் பேசுவார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு அல்லாஹ்வுடைய நண்பன், அவர் ஒரு தனி மனிதன் அல்ல, அவர் மிகப்பெரிய சமூகம். அவர் தன்னுடைய தந்தை கோயில் பூசாரியாக இருந்தார். அந்த தந்தையை எதிர்த்து மிகப்பெரிய பிரச்சாரம் செய்தார். தந்தை காஃபிராக இருந்தார். மேடை முழுக்க பேசுவார்கள். இப்ராஹிம் தந்தை, இப்ராஹிம் நபியுடைய வாப்பா காஃபிரா இருக்கலாம், ரசூலுல்லாஹ்வுடைய வாப்பா காஃபிர்னு சொன்னா பதறாங்க. என்ன ஒரு வித்தியாசம் பார்த்தீர்களா? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இரண்டு நபிமார்களை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனில் என்ன சொல்கிறான்? நூஹ் நபியினுடைய மனைவி, லூத் நபியினுடைய மனைவி நிராகரிப்பாளர்களுக்கு முன்மாதிரி. நூஹ் நபியினுடைய மனைவி, நூஹ் நபியினுடைய மகன் காஃபிர், லூத் நபியினுடைய மகன் காஃபிர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்து வளர்த்துவதில் போட்டி போட்ட அபூ லஹப் யாரு? தப்பத் யதா அபீ லஹபின் வதப் மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கஸப் சயஸ்லா நாரன் ذات லஹபின் வம்ராஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹத்தப் ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மின் மஸத். ஓதுகிறோமா இல்லையா? அபூ லஹபினுடைய இரண்டு கரங்களும் நாசமாகட்டும். இப்படி ஒவ்வொரு முஸ்லிமும் தொழுகையின் பொழுது கியாம நாள் வரை சபிக்கக்கூடிய அபூ லஹப் யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிய வயதிலேயே தாயையும் தந்தையும் இழந்தார் என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டி அவரை எடுத்து வளர்த்துவதில் போட்டி போட்டவர் அபூ லஹப். அவர் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்காத காரணத்தினால் அவர் நரகவாதி.
அல்லாஹ்வுடைய தூதரை தாய்க்கு பின் தாயாக, தந்தைக்கு பின் தந்தையாக இருந்த வளர்த்தி ஆளாக்கிய அப்துல் முத்தலிப் பாட்டனார் யார்? அவரும் நிராகரிப்பிலே மரணித்தார். அப்துல் முத்தலிப் யார்? அவரும் நிராகரிப்பிலே மரணித்தார். அல்லாஹ்வுடைய தூதருடைய தாயும் தந்தையும் நிராகரிப்பிலே மரணித்தார்கள். நமக்கு ஒன்றும் கஷ்டம் ஒன்றும் இல்லை. நமக்கு என்ன கஷ்டம்? நமக்கு அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்ற வேண்டும், ஏகத்துவத்தின் அடிப்படையில் வாழ வேண்டும். ஆக நாம் சொல்லவில்லை அல்லாஹ்வுடைய தூதருடைய தாயும் தந்தையும் நரகத்தில் இருக்கிறார்கள் என்று நாம் சொல்லவில்லை அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே. ஆனால் இவர்கள் மிக ஒரு மஹமூதா மாலை என்று சொல்லப்படுகிற ஒரு மாலை எழுதி வைத்திருக்கிறார். எதற்கெடுத்தாலும் நிறைய மாலைகள் உண்டு. மைதின் மாலை, மஞ்சக்குளத்து மாலை, பொப்பரத்தி அம்மா மாலை, மஹமூதா மாலை என்று ஒரு மாலை உண்டு. அந்த மாலையில் அவர்கள் எப்படி எழுதி வைத்திருக்கிறார்கள் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தாயினுடைய மண்ணறையை சந்திக்க சென்ற பொழுது தாயும் தந்தையும் மண்ணறையிலிருந்து வெளியே வந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொல்லி மீண்டும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் மரணித்தார்கள். ஆகவே அவர்கள் முஸ்லிம்கள். மஹமூதா என்கிற மாலையிலே அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு நபித்தோழர் வந்தார். யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டேன், எனது தாயும் தந்தையும் இஸ்லாத்தை ஏற்கவில்லை, அவர்கள் மரணித்து விட்டார்கள். யா ரசூலல்லாஹ், எனது தாயும் தந்தையும் எங்கே மறுமை நாளில்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நரகத்திலே இருப்பார்கள். அந்த சஹாபி அழுக ஆரம்பித்தார். சஹாபி அழுக ஆரம்பித்தார். அழுது கொண்டு திரும்ப செல்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அழைத்தார்கள். தோழரே வாருங்கள். வந்தார். என்னுடைய தாயும் தந்தையும் நரகத்தில், என்னுடைய தாயும் தந்தையும் நரகத்தில். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமை நாளில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே சொன்னாராம், யா அல்லாஹ், என்னை எனக்கு ஒரு வாக்கு கொடுத்தாயே, என்னை இழிவுபடுத்த மாட்டாய் என்று. இதோ எனது தந்தையின் கண் முன்னே நரகத்திலே தூக்கி எறியப்படுகிறார். சிங்கத்தின் முகத்தை போல முகமெல்லாம் மாற்றப்பட்டு எழுபது முழ சங்கிலியால் கட்டப்பட்டு நரகத்திலே ஆசர் தூக்கி வீசப்படுகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுத்த தந்தை இப்ராஹிம் நபி அல்லாஹ்விடத்திலே முறையிடுகிறார், யா அல்லாஹ், மறுமை நாளில் உன்னை இழிவுபடுத்த மாட்டேன் என்றாயே, இதைவிட எனக்கு சங்கடமான ஒரு சூழ்நிலை வேறு என்ன யா அல்லாஹ் என்பார். உடனே அல்லாஹ் சொல்லுவானாம், இறை நிராகரிப்பாளர்களுக்கு யாருடைய பரிந்துரையும் இந்த நாளிலே இல்லை, அதை தவிர வேறு வேறு பரிந்துரைகள் தான் இந்த நாளில் ஏற்றுக்கொள்ளப்படும், இது மட்டும் பேசுவதற்கு மூமின்களுக்கு அனுமதியே இல்லை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான். ஆக அல்லாஹ்வுடைய தூதருடைய தாயும் தந்தையும் நரகத்தில் இருக்கிறார்கள், நிராகரிப்பில் மரணித்தார்கள் என்பது மார்க்கம் தானே தவிர நாம இட்டுக்கட்டி சொல்ல ஒண்ணும் இல்லை அன்பா அந்த சகோதர சகோதரிகளே. அப்ப இந்த ஹதீஸில் எனது தாயினுடைய மண்ணறையை சந்திக்க எனக்கு அல்லாஹ் அனுமதி வழங்கினான் என்ற இந்த ஒரு நபிமொழியிலிருந்து இமாம் நவவி, நவவி என்றால் முஸ்லிம் ஹதீஸுக்கு மிகப்பெரிய விளக்க உரை எழுதிய இமாம், இமாம் சாஃபி என்று சொல்லப்படுகிற மதுஹபினுடைய தலைவர் இருக்கிறாரே, அந்த இரண்டாம் சாஃபி என்று மக்களால் போற்றப்படுகிற இமாம் நவவி அவர்கள் சொல்லுகிறார், இந்த ஹதீஸை மேற்கோள் காண்பித்து இறை நிராகரிப்பாளர்களுடைய மையவாடிக்கும் முஸ்லிம்